எல்லாருக்கும் வணக்கம். நம்ம BEST ASTRO TV நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய லவ் சக்சஸ் ஆக எங்களோட வாழ்த்துக்கள். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய லவ் லைஃப் மற்றும் உங்களுடைய ஜாப் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவுக்குள்ள நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் வேலண்டைன்ஸ் டே வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக எந்த ராசிக்கு லவ் சக்ஸஸ் ஆகும், அவங்களோட மனநிலை அன்னைக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஒரு வீடியோவாக வந்து வெளியிட்டிருக்கோம். இன்னும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், நீங்கள் போய் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களை வந்து சேரும். நீங்கள் நம்ம சேனலுக்கு மெம்பர்ஷிப்பாக வந்து ஜாயின் பண்ணலாம். அதன் மூலம் நீங்கள் எங்ககிட்ட டைரெக்டாக வந்து பேசிக்கலாம். இப்போ நாம் இந்த வீடியோவுக்குள்ளே போகலாம். புத்தி கூர்மையுடன் திகழும் மிதுனராசிக்காரர்களே, எண்ணிய காரியத்தை மிக வெற்றிகரமாக செய்து முடிக்கும் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்களுடைய ராசி அதிபதி புதனுடைய சஞ்சாரம் மிகவும் சாதகமாகவே உள்ளது. உங்களுடைய திறமை வந்து அபிவிருத்தி அடையும், உழைப்பு வந்து அதிகரிக்கும், தொழில் விருத்தியும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்களும் வந்து ஏற்படும். தசாபுக்திகள் அனுகூலமாக இருப்பவர்களுக்கு புதிய சலுகைகள் வந்து கிடைக்கும். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு முன்னேற்றங்கள் வந்து ஏற்படும். ஆன்லைன் வர்த்தகம் மிக அனுகூலமாகவே இருக்கும். பங்குச்சந்தை சிலருக்கு மட்டுமே அனுகூலத்தை வந்து தரும். வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் அனுகூலமாகவே இருக்கும். விற்பனையும் லாபங்களும் வந்து அதிகரிக்கும். உத்தியோகம் மற்றும் சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு பிப்ரவரி மாதம் மூன்று, ஐந்து, ஏழு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழாம் தேதிகளில் மிக அனுகூலமான பலன்கள் வந்து ஏற்படும். இந்த நாட்களில் வேலை மாற்றம், புதிய வேலை, உயரதிகாரிகளின் பாராட்டுதல், ஒத்துழைப்பு போன்றவை வந்து கிடைக்கும். இந்த நாட்களில் தொழில் செய்கின்றவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து ஏற்படும். தொழில் விருத்தி ஏற்படும். புதிய தொழில் துவங்கக்கூடிய ஒரு யோகங்களும் வந்து அமையும். உங்களுடைய ராசிக்கு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக உள்ளதால் பொருளாதார வளர்ச்சி வந்து அபரிமிதமாக இருக்கும். பிப்ரவரி மாதம் மூன்று, ஐந்து, ஏழு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டு இந்த நாட்களில் எதிர்பாராத பண வரவும் திடீர் அதிர்ஷ்டங்களும் வந்து ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி இருக்கும்? உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் இந்த பிப்ரவரி மாசத்துல ரொம்ப நல்லபடியாக வந்து கண்டினியூ ஆகும். உங்களுடைய லவ்ல ரொமான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சில பேர் ஜாலியா ஒரு வெளியூர் ட்ரிப் வந்து போயிட்டு வருவாங்க. ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் உங்க லவ் லைஃப்ல வந்து கண்டிப்பா இருக்கும். உங்க மனம் விரும்புகிற துணையுடன் நீங்க உங்களுடைய டைம்த்தை வந்து நல்லபடியா வந்து ஸ்பெண்ட் பண்ணுவீங்க.
நீங்க தனியா இருக்கீங்க, உங்களுக்கான ஒரு துணையை வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு துணை வந்து கிடைக்கும். நீங்க ஏற்கனவே ஒரு லவ்ல கமிட் ஆகிருக்கீங்க அப்படின்னா ஒன் சைடு லவ் ப்ரொபோசல்ஸ் வந்து இருக்கும். ஒன் சைடா லவ் பண்றவங்க உங்களுடைய மனநிலையை வந்து கொஞ்சம் தெளிவா வச்சுக்கிறது நல்லது. ஃபேமிலி லைஃப்ல இருக்கிறவங்க சில பேருக்கு வந்து இந்த பிப்ரவரி மாசத்துல நீங்க வேற ஒரு லவ்ல விடுறதுக்கான ஒரு சான்ஸ் வந்து அதிகமா இருக்கு. இதனால உங்களுடைய ஃபேமிலி லைஃப்லயும் சில ப்ராப்ளம்ஸ் வந்து ஏற்படும். மிதுன ராசிக்கான அதிர்ஷ்டமான நாட்கள் பிப்ரவரி மாதம் ஆறு, ஒன்பது, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு. சந்திராஷ்டம நாட்கள் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரவு எட்டு மணி பதினாறு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பித்து பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி நடு இரவு ரெண்டு மணிக்கு முடிகின்றது. பிப்ரவரி மாத வழிபாடு பெருமாள் வழிபாடு நன்மைகளை தரும். தினமும் வெங்கடேச சுப்பிரபாதம், விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பது நன்மைகளை தரும்.